Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழைய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். அந்த வீடு பார்த்திங்கன்னா நாகர்கோயில் பறக்கை பக்கத்தில் இருக்குது, ரோட்டு பக்கத்தில் தான். இது வந்து பார்த்திங்கன்னா வீடும் ஒரு கடையும் சேர்ந்து இருக்குது. மொத்தம் ரெண்டு சென்ட் இடம், ரெண்டு சென்ட் இடம், ஒரு வீடு, அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் கடையும் இருக்குது. உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த இது பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் உங்களுக்கு வந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா வரும். ரெண்டு சென்ட் இடம், வீடு, கடை எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா வரும். இது பறக்கை பக்கத்தில் இந்த வீடும் கடையும் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நாகர்கோயில் பறக்கை பக்கத்தில் வண்டிகுடியிருப்பு அப்படிங்கிற இடத்துல இந்த கடையும் வீடும் சேர்ந்தால இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சென்ட் தான் இடம் வந்து ரெண்டு சென்ட்டு, ஒரு கடையும் வீடும் சேர்ந்தால இருக்குது. சுற்றி போகிறதுக்கு இடங்கள் எல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த இடம் வீடு எல்லாம் போடும்போது உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங்.